வாழப்பாடி அருகே பேளூர் கரடிப்பட்டி பள்ளியில் படித்த முன்னாள் மாணவ மாணவிகள் மரம் திரும்பிய பறவைகள் என்ற தலைப்பில் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே பேளூர் கரடிப்பட்டி உயர்நிலைப் பள்ளியில் மரம் திரும்பிய பறவைகள் என்ற தலைப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வரை படித்த முன்னாள் மாணவ மாணவிகள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக பள்ளியில் படித்த முன்னாள் மாணவிகள் குத்துவிளக்கு ஏற்றியதைத் தொடர்ந்து தமிழ்தாய் வாழ்த்துடன் தேசிய கொடியேற்றி நிகழ்ச்சியை தொடங்கினர். அதனைத் தொடர்ந்து முன்னாள் மாணவ மாணவிகள் பள்ளியில் படித்து தற்போது பல்வேறு துறைகளில் நாங்கள் பணிபுரிந்து வருகிறோம் என தங்களது அனுபவங்களை கூறினர். அதனைத் தொடர்ந்து தங்களது சுய விவரங்களை பதிவு செய்தனர். இதனையடுத்து முன்னாள் ஆசிரியர்களுக்கு பொன்னாடை மற்றும் மாலை அணிவித்து நினைவு பரிசுகள் வழங்கி மரியாதை செலுத்தினர். பின்னர் நாட்டியகலா பரதநாட்டிய குழுவின் சார்பில் பரதநாட்டிய நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இப்பள்ளியில் படித்த இருநூறுக்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து சைவ அசைவ விருந்து வைக்கப்பட்டது.
கொட்டவாடி வேலூர் கரடிப்பட்டி ஊராட்சியின் சார்பில் பொதுமக்களின் சார்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டிலிருந்து தொண்ணூறு வரை படித்த முன்னாள் மாணவர்கள் இன்றைக்கு ஒரு அருமையான நிகழ்வை தமிழ்நாட்டிலேயே முன்மாதிரியாக செய்துள்ளார்கள் என்பது எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமை.
எழுபத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
காரணம், எல்லோரும் பழைய மாணாக்கர்கள் அனைவரும் அவர்களுள் சங்கமித்து அவர்களுடைய குடும்ப சூழலை பகிர்ந்து கொள்வதுதான் இதுவரையிலும் வரலாறாக இருந்தது. ஆனால் அவர்கள் அத்துணை பேரும் இந்த ஆசிரியர் பெருமக்களை கௌரவிக்க வேண்டும் என்ற எண்ணம் எவரிடத்தில் தோன்றியதோ தெரியவில்லை. அதை அவர்கள் முன்னிலை முன்னிலை பெற்று அதை செய்து இன்று மிகச்சிறப்பாக இந்த நிகழ்வை நடத்தியிருக்கிறார்கள் என்பது இந்த ஓய்வு பெற்ற எங்களுடைய ஆசிரியர்கள் சார்பாக நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சியையும் பாராட்டியும் அவர்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். காரணம், எங்களிடத்திலே படித்த மாணாக்கர்கள் இன்று பல்வேறு துறையிலே முன்னுக்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் மருத்துவர்களாக இருக்கிறார்கள், வழக்கறிஞர்களாக இருக்கிறார்கள், பொறியாளர்களாக இருக்கிறார்கள். இப்படி பல்வேறு துறையிலே முன்னுக்கு வந்த அந்த அவர்களை வளர்த்த ஆசிரியர்கள் என்ற பெரிய பெருமை எங்களுக்கு உண்டு. அவர்கள் என்னாலும் எப்பொழுதும் சிறப்பாகவும் சீரோடும் ஆள் போல் தழைக்க வேண்டும், அவருடைய வாழ்வு அருகு போல் வேரூன்ற வேண்டும், செந்தமிழ் போல் சிறக்க வேண்டும் என்று சொல்லி எங்கள் சார்பாக அவர்களுக்கு எங்கள் மனமிகுந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வணக்கம், நான் முத்துகிருஷ்ணன். இந்த மாணவர்களுக்கு நான் சொல்வது ஒரே ஒரு சிறந்த கருத்து. If you work hard, you will succeed your goal. கடின உழைப்புக்கு ஈடு இணை ஏதும் இல்லை. நாங்கள் அவ்வாறு தான் கடின உழைப்பாக உங்களை கஷ்டப்படுத்தி மேன்மைப்படுத்தி உங்களை நல்ல நிலை கொண்டு வந்திருக்கின்றோம். இதுதான் நாங்கள் கஷ்டப்படுத்தியதே ஒழிய வேற எந்த இல்லை. எங்களுக்கு எந்த பிரதிபலனும் எதிர்பார்த்து நாங்கள் கஷ்டப்படுத்தவில்லை. நீங்கள் சிறந்த தலைவராகவும் சிறந்த மா நாட்டு மக்களுக்குரிய பிரஜைகளாகவும் மேன்மேலும் சிறப்பதற்கு நாட்டு மக்களுக்கும் ஊர் மக்களுக்கும் உலக மக்களுக்கும் வழிகாட்டிகளாக இருக்க வேண்டும். இந்த நிகழ்வே ஒரு பெரிய நிகழ்வு, தமிழ்நாட்டில் ஒரு முதன்மை நிகழ்வாக நான் நான் கருதுகின்றேன். அதால் நீங்கள் எல்லோரும் ஒருமித்த கருத்தோடு செயல்படுங்கள். இது ஒரே ஒரு சிறிய வேண்டுகோள். எல்லோரும் சேர்ந்து ஒரு ஏழை மாணவனுக்கு எழுத்தறிவிக்க வேண்டும் என்று என்னுடைய அன்பான வேண்டுகோள். எல்லோரும் சேர்ந்து ஓராண்டில் ஒரு மாணவனை உயர்வேற்று உயர்வுபடுத்துங்கள். அது ஆள் போல் தலை தந்துவிடும். அதிக செலவில்லை, ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா போதும். ஒரு ஏழை மாணவன் எழுத்தறிவித்தவன் இறைவனாவான். அதனால அதை நீங்க இறைவனுக்கு ஒப்பாக உங்களை நான் கருதுகின்றேன். நீங்கள் அவ்வாறு செயல்பட வேண்டும் என்று என்னுடைய அவா. Right, thank you.
இந்த இந்த பள்ளியில் படித்து நான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு தொடக்க பள்ளியில் ஆசிரியையாக வேலை பார்த்துட்ருக்கிறேன். என்னோட ஆசிரியர் வந்து அன்பையும் ஒழுக்கத்தையும் தான் இந்த பள்ளியில் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அதை வந்து இப்போ வந்து என் பிள்ளைங்களுக்கு நான் வந்து நான் கொண்டு போய் சேர்த்துட்ருக்கிறேன் பசங்களுக்கு. இது ஒரு இப்படி ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி கொடுத்த என் நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து தான் இந்த நிகழ்வை தொடங்கினாங்க. ரொம்ப சிறப்பாக கொண்டுட்டு வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலே ஆயிருச்சு. திரும்ப நான் இவங்களெல்லாம் பார்ப்பனா அப்படின்னு கூட நான் நினைக்கல. இப்போ இவங்களெல்லாம் பார்த்து இப்படி ஒரு நிகழ்வை சிறப்பிக்கிறப்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஆண்டவனுக்கு நன்றி.
நாங்கள் இந்த கொட்டவாடி வேலூர் கரட்டுப்பட்டி ஸ்கூலில் நாங்கள் படித்து ஒன்றுலேருந்து எட்டாவது வரையிலும் படித்தோம். நாங்கள் படிக்கும் போது தான் வந்து உயர்நிலை பள்ளி ஆச்சு. நைன்த்து டென்த்து அப்போ தான் வந்துச்சு எங்களுக்கு. அது வந்தது எங்களுக்கு பெரும் இதாக இருந்துச்சு. இல்லைன்னா நாங்கள் வந்து ஒரு நாலு கிலோமீட்டர் பயணித்து படிக்க வேண்டி இருந்தது. அதுக்கப்புறம் அந்த இது வந்ததுனால நாங்கள் நல்லா படித்து மறுபடியும் மே மேல் கல்விக்கு வெளியில் போய் படித்தோம். இப்போ நான் மருத்துவத்துறையில் செவிலியராக பணிபுரிகிறேன். இப்போ அந்த அந்த ஸ்கூலில் படிக்கும் போது தான் நம்மளுக்கு சேவிங்ஸு அப்படின்னு ஒரு இது வந்து தெரியும் எங்களுக்கு. சஞ்சயிகா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை எங்கள் டீச்சர் எழுதுனாங்க. அந்த டீச்சர் கூட இப்போ வந்திருக்காங்க இந்த விழாவுக்கு. அதே மாதிரி இந்த சந்திப்பு மிகப்பெரிய ஒரு இதாக இருக்குது எங்களுக்கு. எப்படி சொல்கிறதுனா, எந்த ஒரு கவலை எது எல்லாத்தையும் மறந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும் அன்னைக்கு. அதனால் இந்த மாணவர்களை சந்தித்தது, ஆசிரியர்களை செஞ்சது ரொம்ப பெருமை மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் இந்த விழாவை இப்படி ஏற்படுத்தி எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் இது மாதிரி நடத்தி ஆர்கனைஸ் பண்ணி ஒத்துழைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் ந தோழர்களுக்கெல்லாம் நன்றி, தோழிகளுக்கெல்லாம் நன்றி.
ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் இந்த ஸ்கூலில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தெட்டில் வந்து முதல் வகுப்பில் சேர்ந்தோம். அன்னைக்கு வந்து நடுநிலை பள்ளியாக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் செவன்த்து சிக்ஸ் சிக்ஸ்த்து செவன்த்து வரும்போது தான் உயர்நிலை பள்ளியாக அந்தஸ்து வாங்கினாங்க. இப்போ அதுக்கு வந்து இந்த பிரசிடெண்ட்டு தெய்வ சிகாமணி, அவங்க எங்கள் கிருஷ்ணன் பிரசிடெண்ட், இவங்க தான் முக்கியமாக அந்த ஸ்கூலை வந்து ஹைஸ்கூலாக கொண்டு வந்தாங்க. அப்புறம் இந்த ஸ்கூலில் நாங்கள் படிக்கும்போது எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு, கட்டடம்லாம் இல்லாமல் அந்த மரத்தடியிலே மழையில் நனைஞ்சிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தோம். படித்து இன்றைக்கி இந்த அளவுக்கு இளங்கலை பட்டம் முதுகலை பட்டம்னு இப்போ வாங்கி இன்னைக்கு ஒரு நல்ல ஜாப்பில் இருக்கிறோம். எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த ஸ்கூலில் படித்தது. இந்த விழா எடுத்தது இதை விட இன்னும் பெருமையாக இருக்குது. எல்லாரும் எங்களை மாதிரி ஓரளவுக்கு முயற்சி செய்தால் தான் முன்னேற முடியுன்ற மாதிரி முயற்சி செய்யணும், முன்னேறலாம்.